ஏன்னா மனிதர்கள் வளருவதற்கு புத்தகங்களைப் போல உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. காரணம், நீங்கள் அறிந்திராத உலகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய வலிமை புத்தகங்களுக்குத்தான் உண்டு. இப்போது யூதர்கள்னா யாரு, என்ன ஏதுன்னு எனக்கு புரியாது. ப. ராகவன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை எடுத்து படிச்சா A to Z அவர்கள் யாரு, என்ன என்ன நடக்கிறது அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியும். நான் எல்லா ஊருக்கும் என்னால பயணம் பண்ண முடியாது. எஸ்ரா அவர்கள் எழுதியிருக்கிற அவருடைய பயண கட்டுரைகளை எல்லாம் பார்க்கிற போது, ஓ, இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள், என்னால் ஒரே காலத்தில் பயணிக்க முடியவில்லை என்றாலும் எஸ் ராமகிருஷ்ணனுடைய புத்தகங்கள் என்னை வெவ்வேறு இடங்களுக்கு அழைத்துக் கொண்டு போய்விடுகின்றன. வாழ்க்கையில் நான் வளர வேண்டும் என்று நினைத்தாலும் சில தேக்கங்கள் வருகிற போது நான் எப்படி வளர்வது என்பதை இன்னும் உதயமூர்த்தியின் எழுத்துக்கள் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. எனவே புத்தகங்களும் எழுத்துக்களும் நமக்கு செய்யக்கூடிய நன்மையை உலகத்தில் வேறு யாரும் செய்துவிட முடியாது. கார்ல் மார்க்சினுடைய ஒரு புத்தகம் இன்னும் உலகத்தை கலக்கிக் கொண்டிருக்கிறது. எனவே எழுத்து, பாரதியின் எழுத்து, பாரதியின் பாடல், பாரதியின் சிந்தனை, இவையெல்லாம் இன்னும் மனிதர்களை உயிரோடு வைத்துக் கொண்டே இருக்கிறது. சுஜாதா எழுதுகிறார், திருவள்ளுவரை பற்றி ஒரு வார்த்தை எழுதுகிறார். சுஜாதா தனக்கே உரிய ஸ்டைல் எழுதுகிறார். இந்த மனிதர் 2000 ஆண்டுகளாக யார் வந்தாலும் அவரோடு கை குலுக்குவதற்கு ஒரு கருத்து வைத்திருக்கிறார். இந்த மனிதர் 2000 ஆண்டுகளாக யார் வந்தாலும் அவர்களோடு கை குலுக்குவதற்கு ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். எவ்வளவு அழகான ஒரு பாராட்டு சுஜாதா திருவள்ளுவருக்கு கொடுத்திருக்கிறார். எனவே ஒவ்வொருவருடைய எழுத்திலே ஒவ்வொரு வீரியம் இருக்கிறது. ஜெயகாந்தன் தன்னுடைய எழுத்துக்களின் மூலம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்திலே கொண்டு வந்தவர். எழுத்து என்ன என்ன வேகம் செய்யும் என்பதை உலகத்துக்கு படம் பிடித்து காட்டியவர். ஒரு உதாரணம் சொல்வதென்றால், ஒரு முறை ஒரு பத்திரிகை வைத்திருக்கிறார். அந்த பத்திரிகையை ஜெயகாந்தன் வாங்கி, என்ன பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகை எப்படி பார்த்து படிக்கிறாரு. அதுல என்ன எழுதியிருந்தா, ஒரு ஊரில் ஒரு வேசி இருந்தாள் என்று கதை ஆரம்பிக்கிறார் ஒருத்தர். ஒரு ஊரில் ஒரு வேசி இருந்தாள் என்று கதையை ஆரம்பித்த உடனே ஜெயகாந்தன் சொல்கிறார், என்னடா எழுதுகிறான் இவன்? ஒரு ஊரில் ஒரு பெண் இருந்தாள், அவளை 50 ஆண்கள் வேசியாக வைத்திருந்தார்கள் என்றுதான் எழுத வேண்டுமே ஒழிய ஒரு வேசி இருந்தாள் என்று எழுதலாமா? ஜெயகாந்தன் அதை படித்த மாத்திரத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரு ஊரில் ஒரு பெண் இருந்தாள் என்பதுதான் உண்மை, அவளை ஆண்கள் தான் வேசி ஆக்கினார்கள், இதை புரிந்து கொள்ள வேண்டும். 50 ஆண்கள் அவளை வேசி ஆக்கினார்கள் என்றல்லவா எழுதியிருக்க வேண்டும். இப்படி சிந்தித்த ஒவ்வொருவருடைய சிந்தனைகளையும் எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் நாம் படித்து ரசித்து அனுபவித்து உணர வேண்டும்.
அது யாருடைய புத்தகம் என்பதை பற்றியெல்லாம் biased thinking, one sided thinking, polarisation. What is that polarisation? ஒரு துருவத்தில் போய் நின்று கொண்டு நான் இத்தகைய எண்ணங்களுடைய புத்தகங்களையே படிப்பேன், முதலாளித்துவம் பேசுகிற புத்தகங்களைத்தான் படிப்பேன், கம்யூனிசம் பேசுகிற புத்தகங்களைத்தான் படிப்பேன், என் மதம் சார்ந்த புத்தகங்களைத்தான் படிப்பேன் என்று போலரைசேஷன். ஒரு துருவத்தில் போய் ஒரு துருவ பனிக்கரடியை போல பல பேர் முட்டாள்களாகிவிட்டார்கள். நீங்கள் துருவங்களில் வாழ முடியாது. துருவங்களில் பனிக்கட்டிகள் இருக்கும், ஒரு சில பனிக்கரடிகள் இருக்கும். துருவங்களில் மனிதர்களால் வாழ முடியாது. பூமியின் மத்தியில் தான் நம்மால் வாழ முடியும். அதுபோல் எந்த கருத்தின் ஓரத்திலும் மனிதனால் வாழ்ந்துவிட முடியாது. நடுவில் இருக்கிற கருத்தின் மூலம்தான் இந்த உலகத்தில் மனிதர்கள் மிக நன்றான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீங்க யோசிக்கலாம், இப்ப சின்னதா ஒருத்தர் ஒரு வேப்பிலையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து யார் இருந்தாலும் மகனே கவலைப்படாதே அப்படின்னு ஒரு விபூதியை பூசி விட்டு நீ கவலைப்படாதே என்பார். அவரை ஊரை ஏமாத்துறான்னு குறை சொல்லலாம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஆறுதலை தேடி அலைகிற மனதுக்கு அன்பு காட்டுவதற்கு ஒரு வலிமையான சொல்லை ஒருவனால் சொல்ல முடிகிறது என்றால் அவன் ஊரின் ஓரத்தில் இருந்து விட்டு போவதால் நமக்கு ஒன்றும் நஷ்டமில்லை. ஆனால் மறந்து விடாதீர்கள், அதே வேப்பிலையை ஒரு 1000 கோடியாக ஒருவன் மாற்றினால், அதே வேப்பிலையை ஒருவன் 1000 கோடியாக மாற்றினால் அவன் சமூகத்தை கொள்ளையடிக்கிறான் என்று அவன் குற்றவாளி பட்டியலில் கைது செய்யப்பட வேண்டியவன். நீ மனிதர்கள் மனத்தில் நம்பிக்கையை விதைப்பதற்கு நீ வேப்பிலையை பயன்படுத்தினால் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அந்த நம்பிக்கையை சுரண்டி உன்னை கோடீஸ்வரனாக ஆக்கினால் உன்னை மன்னிக்க முடியாது. இந்த வித்தியாசம் மனிதர்களுக்கு புரியவில்லையே. கையிலே வேப்பிலை வைத்திருக்கிற எல்லோரும் தேச துரோகி அல்ல, அதை கோடிகளாக மாற்றுகிறவன் தேச துரோகி. நான் எதற்காக சொல்லுகிறேன், சிந்திக்கிற முறையில் தான் நீங்கள் படிக்கிற விஷயங்கள் உங்களை வாழ்க்கையில் மாற்றி அமைக்க முடியும். 2000 ஆண்டுக்கு முன்பு திருக்குறள் இருந்தது. அன்று படித்த போது அதனுடைய பொருள் வேறு, இன்று படிக்கிற போது அதனுடைய பொருள் வேறு. எனக்கு சொல்லிக் கொடுக்கிற போது தமிழாசிரியர் எப்படி சொல்லிக் கொடுத்தார்? நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்பதை நிலையாமை தத்துவத்தில் புரிய வைப்பது என்று சொல்லிக் கொடுத்தார். நிலையாமை என்றால் என்ன? நேற்று இருந்த ஒருவன் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டான், அது இந்த உலகத்துக்கு பெருமை. இது நம்ப முடியுமா? மற்ற செத்து போறது பெருமையா? இப்ப நான் ஒரு வீட்டுக்கு போறேன், இந்த வீட்டுல ஒரு படம் மாட்டிருக்கு, படத்தை தொங்க விட்டுருக்கிறான். அவரையே தொங்க விடணும்னு ஆசை, முடியல, படத்தை யாரும் தொங்க விடுவோம்னு தொங்க விட்டுருக்கிறார். அவருக்கு ஒரு மாலை போட்டிருக்கிறார். அவருக்கு கீழே அவன் எழுதியிருக்கிறான், தோற்றம் 1900 சில்லறை, மறைவு 1900 சில்லறை. ஏன்னா சில்லறை சேர்க்கறதுக்குன்னே பிறந்து வாழ்ந்தார். தோற்றம் 1900 சில்லறை, மறைவு 1900 சில்லறை. அதுக்கு மட்டும் இல்ல, ஒரு கொத்து ஊதுபத்தி குத்தி வச்சிருக்கிறார். அந்த ஊதுவத்தி எப்படின்னா, செத்தவன் தான் ஊதுவத்தியை சகிச்சுக்க முடியுமே ஒழிய உயிரோடு இருக்கிறவங்க சகிச்சுக்கக்கூடிய வாசனையே கிடையாது. செத்தவன் செத்தவன் பிராண்ட் ஊதுபத்தினே ஒண்ணு வச்சிருக்கிறார்.
அந்த ஊதுவத்தியை குத்தி வச்சிருக்கிறார். நான் கேட்கிறேன், இவர் யாரு அப்படின்னு. எங்க வீட்டுல பெரியவர், அப்புறம் பிறந்தாரு, அப்புறம் வளர்ந்தாரு, கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் செத்துட்டாரு. அவர் இந்த ஊருக்கு பண்ண நன்மை ஒரே ஒரு நன்மை, செத்ததுதான். இந்த ஊரை விட்டு போனார் பாருங்க, அதுதான் உலகத்துக்கு பண்ண பெரிய நன்மைங்க. இப்ப நீங்க சிரிச்சீங்களே, அந்த திருக்குறளுக்கு அப்படி அர்த்தம் பண்ணா அதேதான் அர்த்தம். நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும், நேற்றைக்கு இருந்தவன் இன்றைக்கு இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அது என்ன சார் பெருமை இருக்கு? நேற்றுக்கு இருந்தவன் செத்துவிட்டான்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? இப்ப வாணிஜெயராம் வாழ்ந்தார், வாழ்ந்த போது அவருக்கு வாழ்க்கை பெருமையா? அவர் மரணம் அடைந்தார் என்பது பெருமையா? அப்ப திருவள்ளுவர் அப்படி எழுதுவாரா? நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகுன்னா அதை எப்படி அர்த்தம் பண்ணணும்? நம்புகிறீர்களா? இல்லை. சில கருத்துக்கள் அவருக்குள் போயிருந்தால் அவர் வேறு மனிதனாக மாறிவிடுவார் என்று பெருமை உடையது இவ்வுலகு. நீங்க சரியா புரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா, துளசிதாசர் காமமுடையவரா இருந்தாரு. தன்னுடைய காமத்தை தீர்த்துக்கிறதுக்காக மனைவி வீட்டுக்கு போறேன்னு அவங்க வீட்டு மரத்துல தொங்கின மலைப்பாம்பை புடிச்சு வீட்டுக்குள்ள குதிச்சு மனைவி முன்னாடி போய் நின்னு, நான் உன் மேல அவ்வளவு கொள்ள ஆசை வச்சிருக்கிறேன் அப்படின்னு பேசினாரு. இதை எதிர்பார்த்துதான் எல்லா பெண்களுமே உலகத்துல வாழ்றாங்க. இது மாதிரி ஒரு டயலாக் ஆம்பளை டெய்லி விடணும், நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கிறேன். அப்பதான் அவங்க அதை எடுக்க முடியும். எது? அந்த உயிரை உன் மேல உயிரையே வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாங்க. நல்ல கவனிங்க, அவ்வளவு மோகத்துல வந்து நிக்கிறார் துளசிதாசர். அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டா, உனக்கு அறிவு இருக்கு? நாளைக்கு இறந்து போனா எலும்பும் கூடுமா கொண்டு போய் அடுப்புல வைக்க போற இந்த உடம்பை பத்தி உனக்கு அவ்வளவு காமம் இருக்கு, அதை விட நீ நிரந்தரத்தை பத்தி சிந்திக்க மாட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா பாருங்க. பெர்மனன்சிங்கிறத பத்தி யோசிக்க மாட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டா பாருங்க. பளின்னு துளசிதாசர் மாறினாரு, அவருக்கு ஞானம் பிறந்தது, வெளியே வந்தாரு. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அப்படி அர்த்தம் பண்ணணும். நீங்க யாரையுமே நேத்திக்கு பார்த்த மாதிரி இன்னைக்கு அவர் இருப்பாரு ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஓஷோ கிட்ட ஒருத்தன் கேக்குறான், நீ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது அப்படி சொன்ன, இப்ப நீ வேற மாதிரி சொல்ற. ஆமா, are you not contradicting yourself? உன்னை நீயே மாத்தி பேசுறியே, are you not contradicting yourself அப்படின்னு கேட்டா, of course I am contradicting myself, what is wrong in it? Osho கேட்கிறார், அது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொன்னா, நீ சொன்ன கருத்தை நீ ஏன் மறுத்தேன்னா என்ன மரியாதை இருக்குது? சரி, நீ சொன்ன கருத்தை நீயே இப்ப ஏன் மாத்தி பேசுற? Why are you talking like that னு கேட்டான். அவர் சொன்ன பதில் ஆச்சரியமான பதில், I am changing my ideas because I am alive அப்படின்னு.
நான் உயிரோடு இருக்கிறேன். அடுத்த வார்த்தை சொன்னது செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். செத்தவர்கள் தான் தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள முடியாது, உயிரோடு இருப்பவர்களால் தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு சொல்ற சில பேர் கருத்தை மாற்றிக்க முடியலன்னு சொன்னா அவன் செத்தவனுக்கு சமம். உயிரோடு இருப்பவன் தன் கருத்துக்களில் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். அதுதான் நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. ஒரே நதியில் இரண்டு முறை கால் நனைக்க முடியாது என்று ஒரு பொன்மொழி உண்டு. நீங்க ஒரே நதியில போய் கால் வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீங்க கால் வச்ச போது இருந்த தண்ணி இப்ப இல்லை, அது போய் வேற தண்ணி வந்துருச்சு. அது அதே நதியா? எப்படி ஒரே நதியில் ஒருவன் கால் வைக்க முடியாதோ அப்படி ஒரே கருத்தோடு ஒருவன் தன் உயிர் உள்ளவரை வாழ முடியாது. முட்டாள்கள் வேண்டுமானால் கருத்தில் மாற்றம் இல்லாமல் வாழ முடியும். நேற்றைய நம்முடைய கருத்து தவறு என்று கண்டுபிடிக்கிற போதுதான் உண்மையான வளர்ச்சி என்பது ஒருவனுக்கு நிகழ்கிறது. நான் நேற்றுக்கு பேசுறது நான் இன்னைக்கு மாத்தி பேசுறதா அப்படின்னு கேட்டா மாத்தி பேசுறான்னு பொருள் இல்ல. நேற்றுக்கு நான் முட்டாளா இருந்தேங்கிறத ஒத்துக்கிறேன். அரிதோறும் அறியாமை கண்டற்றார் திருவள்ளுவர். நான் முட்டாளா இருந்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் முட்டாள் இருந்து அறிவாளி ஆகிறேன், அறிவாளியிலிருந்து ஞானி ஆகிறேன், ஞானியிலிருந்து தெய்வம் ஆகிறேன். அது ஒரு பயணம், வாழ்க்கை ஒரு பயணம். அது தேங்கிய குட்டை அல்ல. அதுக்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னா கற்பதும் கற்ற வழி நிற்பதும் என்று திருவள்ளுவர் கற்றுக் கொடுத்தார். கற்க கசடு அற, கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. படிச்சதை உள்ள வாங்கு, அப்புறமா அது வழியா நின்னு பாரு அப்படின்னார். மன்னிச்சுக்குங்க, திருப்பூர்ல இப்ப நிறைய பேர் புத்தகம் வாங்குனீங்கன்னு பாராட்டுறாங்க, சொன்னாங்க, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. படிக்கிற பொறுமை நமக்கு ரொம்ப குறைச்சல். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு தடவை நான் முதல் தடவையா 30 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கன் எம்பசில விசா வாங்குறதுக்காக போறேன். அமெரிக்கன் எம்பசில விசா வாங்குறதுக்கு போகும்போது என்னுடைய பயோடேட்டா ஃபுல்லா கம்ப்ளீட்டா பிரிண்ட் பண்ணி பல இடங்கள்ல நான் பேசினது அதெல்லாம் அடையாளம் போட்டு as a speaker I am going to America அப்படிங்கிறதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான ஒரு ப்ரூஃப். அந்த ப்ரூஃப ஒரு ஒரு ப்ரோஷர் மாதிரி போட்டு அதை அந்த இன்டர்வியூ பண்ற ஆபீசர், அந்த விசா கொடுக்குற ஆபீசருக்கு நான் கொடுக்குறேன். சார் நீங்க நம்புனா நம்புங்க, பொறுமையா முதல் வரியிலிருந்து கடைசி வரி வரைக்கும் அது 5 பக்கம் இருக்கு. 5 பக்கத்தை முழுசா அந்த ஆள் நிதானமா படிச்சான். அவன் தான் ஆபீசர். முதல் பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே ஆறாவது பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே அஞ்சாவது பக்கத்தை பார்த்தா என்ன ஆகுங்கிறது தெரியாது. முதல் வரியிலிருந்து அஞ்சாவது பக்கம் வரைக்கும் எல்லாத்தையும் முழுக்க பார்த்துட்டு இப்படி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், are you so famous அப்படின்னா. அடுத்த செகண்ட் உள்ள அந்த எம்பசில தமிழர் ஒருத்தர் வேலை பார்க்கிறாரு. அவரை அப்படி கூப்பிட்டு, is he very famous in Tamil Nadu அப்படின்னு. எஸ் சார், அவர் தன் டிவியில வருவாரு, இந்த நாள் இனிய நாள்லாம் பேசுவாரு, is very famous தான். என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் நீ அமெரிக்கா போறேன்னு இம்சையே பண்ணல, போய் உட்காந்து சார் கொடுக்குறாரு. சார் ஒரு பேப்பர் கொடுத்தா அதை முழுசா படிக்கணும் இல்ல. நான் மன்னிச்சுக்கோங்க, கல்யாண பத்திரிகை கொண்டு போய் ஒருத்தர் வீட்டுல கொடுங்க, கொடுத்த உடனே கேட்பான், யார் கல்யாணம்?
என்னைக்கு கல்யாணம்? 7ஆம் தேதியா? முகூர்த்தம் எத்தனை மணிக்கு? ஏ நாயே, இதெல்லாம் கேட்காதேன்னு அச்சடிச்சு கொண்டாந்து கையில கொடுத்தாங்க. பத்திரிகை கொண்டாந்து கையில கொடுத்துருக்கலாம், எது கொடுத்துருக்கலாம்? படின்னு தானே கொடுத்துருக்கலாம். நீ மெதுவா எல்லாத்தையும் படிக்க வேண்டியது தானே. எல்லாத்தையும் அவனையே திருப்பி நீ கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? மன்னிச்சுக்கங்க, ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கிற காகிதத்தை படிக்கவே பொறுமை இல்லாத சமூகத்துல லட்சக்கணக்கான புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர்களை கோயில் கட்டி கும்பிட வேண்டும். இப்போ ஒண்ணு சொல்லட்டுமா? படிக்கலன்னா என்ன நடக்கும்ங்கிறதுக்கு ஒரு கேஸ் இன்சிடென்ட் சொல்லட்டுமா? ஒரு கேஸ் நடக்குது கோர்ட்ல. Accused number 1, accused number 2. அந்த கேஸ் முடிஞ்ச உடனே ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டார் ஜட்ஜு. லாஜிக்கலா எல்லா ரீசனையும் எழுதிட்டு, so I release accused number 1 from this case, is acquitted அப்படின்னு போட்டு எழுதியிருக்கிறாரு. லாஸ்ட் பேரா, அந்த லாஸ்ட் பேராவை ஜெயிலுக்கு அனுப்பிச்ச போது இது பாருங்க, so I release accused number 1 அப்படிங்கறத படிச்சுட்டு ஜெயிலர் அக்யூஸ்ட் நம்பர் 1 ரிலீஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் எழுதியிருக்கிறாரு, அதை அவர் படிக்கல. அக்யூஸ்ட் நம்பர் 2 உள்ள இருக்கிறாரு. அக்யூஸ்ட் நம்பர் 2 உள்ள இருக்கிறாருன்னு தெரிஞ்சு பல பேர் வருத்தப்பட்டு அவரை போய் பார்க்க போன மாதிரி 3-4 மாசம் கழிச்சு வேற ஒருத்தர் அவரை பார்க்க போன போது, ஏன்டா உன்னை எப்படி உள்ள வச்சாரு, எப்படி அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வாங்கி பார்த்தா நீங்க நம்ப கூட மாட்டீங்க. அந்த பேராவோட எண்ணில் என்ன எழுதிக்கிறாரு ஜட்ஜுன்னு கேட்டா, அக்யூஸ்ட் நம்பர் 1க்கு நான் கொடுத்த எல்லா ஆர்குமெண்ட்டும் அக்யூஸ்ட் நம்பர் 2க்கும் பொருந்தும். என்ன அர்த்தம்? நான் அக்யூஸ்ட் நம்பர் 1க்கு நான் சொன்ன எல்லாமே அக்யூஸ்ட் நம்பர் 2க்கும் பொருந்தும். So he is also released. 8 மாச காலம் ஜெயில இருந்தார். எதனால? ஒரு பேராகிராஃப் ஒரு ஆபீசர் படிக்காம விட்டதால 8 மாச காலம் ஜெயில இருந்தாரு. 8 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. இல்ல 8 லட்சம் ரூபாய் ஒரு பேரா அவர் படிக்காம போயிட்டதால 8 லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன் கேட்டு வாங்கி 8 மாசம் எக்ஸ்ட்ராவா ஜெயில இருந்திருக்காரு. அவரு வைக்கலாமா? ஒரு பேப்பர் கொடுத்தா அந்த பேப்பரை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழுசா படிக்கணும். பிட்டு பிட்டா படிக்கிறது, நுனிப்புல் மேயிற மாதிரி படிக்கிறது, தெரியாமையே லேசா தெரிஞ்ச விஷயத்தை பத்தி பேசுறது ஆபத்து. நீங்க எப்ப முழுசா படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறீங்களோ அப்பதான் முழுமையான ஞானத்தை பெற முடியும். பாரதி ஒரு வார்த்தை சொல்றார், சில விஷயங்கள் உண்மை போல் தெரியும், அவை உண்மைதான், ஆனால் உண்மையை விட ஆழமானது முழு உண்மைங்கிறார். அது என்ன முழு உண்மை? நீ இன்னும் கொஞ்சம் உள்ள போனாதான் அதனுடைய முழு உண்மை என்னங்கிறதையும் உன்னால கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஆளுக்கு படிக்கிறதுலயே பொறுமை இல்லைன்னா மிஞ்சி போனா நியூஸ் பேப்பர் படிப்பாங்க, அதுவும் அடுத்தது செலவுல படிப்பாங்க. சில பேர் பஸ்ல போகும்போது பேப்பர் இப்படி வச்சிருந்தா நாம காசு கொடுத்து பேப்பர் வாங்குறோம், அவன் கழுத்தை நம்ம தோள் மேல வச்சுக்கிறான்.
அவன் கழுத்து நம்ம தோள் மேல வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிற புத்தகத்தை படிக்கிறான். இதுல வேற சில பேருக்கு கங்கை ஒரு புறம், காவிரி ஒரு புறம் வேற, இதையும் சேர்த்து கங்கை காவிரி இணைப்பு திட்டத்தை நம்ம கிட்ட நிறைவேற்றுறான். அப்புறம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது எரிச்சல் என்ன ஆகி போச்சு, ஒரு தடவை ஒருத்தர் இந்த மாதிரி தோல்ல சாஞ்சி பேப்பர் ஓசி பேப்பர் படிச்ச உடனே எரிச்சல்ல பேப்பரை மூடின உடனே அவன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, பேப்பர்ல என்ன போட்டிருக்கான்? இவனே கேட்டான், பேப்பர்ல என்ன போட்டிருக்காங்க? இவன் எரிச்சல்ல சொன்னா ஓசி பேப்பர் படிச்சா ஒரு மாசம் ஜெயில்னு போட்டுருக்கான். அதுக்கு அவன் சொன்னா பாருங்க ஒரு பதில், எந்த மாசத்துல இருந்து இது அமுலுக்கு வருதுன்னு. ஏன் அது வரைக்கும் படிக்கலாமேன்ற ஐடியால படிக்கணும் சார், ஆழமா படிக்கணும். அகலமா படிச்சா மட்டும் போராது, ஆழமா படிக்கணும். என்னென்ன மாதிரியான புத்தகங்கள் இருக்கோ அதை படிக்கணும். அது மட்டும் இல்ல, படிச்சு புரிஞ்சு படிப்பு கல்வியா மாறணும், கல்வி அறிவா மாறணும், அந்த அறிவு வாலறிவா மாறணும். வாலறிவுன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு திருவள்ளுவர். அது ஞானம்ங்கிற வட சொல்லுக்கான நல்ல மொழிபெயர்ப்பு வாலறிவு அப்படிங்கிறது. புரியுதா? நாலேஜ் அப்படிங்கிறதுக்கான மொழிபெயர்ப்பு அறிவு. ஆனா ஞானம் அப்படிங்கிற வடமொழி சொல்லுக்கான நல்ல தமிழ் மொழிபெயர்ப்பு வாலறிவு. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நீங்க முதல்ல படிக்கணும், படிச்சது போராது, அதை கற்கணும். கற்பது வேறு, படிப்பது வேறு, வித்தியாசம் இருக்கா இல்லையா? ரயில்ல நான் போறேன், எதிர் சீட்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் ஏதோ ஒரு வார பத்திரிகை, ஒரு மாச பத்திரிகை, இதெல்லாம் பொழுது போடுமே அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சு அப்படி நான் வச்சு படம் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். அவர் கேட்கிறாரு, அந்த பத்திரிகை கொஞ்சம் கொடுங்க, பார்த்துட்டு தரேன். நல்ல கவனிங்க, பத்திரிகை கொடுங்க, பார்த்துட்டு தரேன். ஏன்னா பாக்குறதுக்கு தான் அதுல விஷயம் இருக்கு, படிக்கிறதுக்கு அதுல ஒரு மண்ணும் இல்லை, படிக்கிறதுக்கு இல்ல. அதனால பார்த்துட்டு தரேன் அப்படிம்பாரு. கொஞ்சம் ஆழமான புத்தகம் திருக்குறள் வச்சிருந்தேன்னா பார்த்துட்டு தரேன் பாரு. இல்லாட்டி வாழ்க்கை முதல் கங்கை வரை வச்சிருந்தா பார்த்துட்டு தரேன் பாரு. இல்லாட்டி நீங்க வேற ஆழமான நூல்கள், தத்துவம் சார்ந்த நூல்களை எல்லாம் உள்ள வச்சிருந்த இந்திய தத்துவ ஞானம் ராதாகிருஷ்ணனுடைய மொழிபெயர்ப்பு புத்தகத்தை கையில வச்சிருந்தா பார்த்துட்டு தரேன் பாரு, படிச்சுட்டு தரேன் பாரு. வித்தியாசம் பாருங்க, பார்த்துட்டு தரேன், படிச்சுட்டு தரேன். படிச்சா போறாது, இதை வாங்கி வீட்டுல போய் கற்று. படித்தலை விட இன்னும் ஆழமான ஸ்டேஜ் ஒண்ணு இருக்காது, கற்றல். கற்றலுக்கு படித்தலுக்கு என்னங்க வித்தியாசம்? நீங்க சாப்பிடுறீங்கல்ல, சாப்பிட்ட எல்லாமே உணவு உங்களுக்குள்ள போறது இல்ல, எது ஜீரணமாச்சோ அதுதான் உள்ள போகுது. நீங்க சாப்பிடுற மாதிரி படித்தல், ஜீரணமாகிற மாதிரி கற்றல். அது ஒரு ஸ்டேஜ் வித்தியாசம் இருக்கு. அதுல இதெல்லாம் கரெக்ட், இதெல்லாம் தப்பு அப்படின்னு பிரிச்சு மேயறதுன்னு பேரு. அதை பிரிச்சு எடுத்துடணும். நம்ம ஒரு புத்தகத்தை படிச்சுட்டதாலேயே அது கரெக்டா இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் மனம் திறந்து சொல்றேன், சின்ன வயசுல இருந்து வீட்டுல வளர்க்கிற போதே மதம் சார்ந்த நூல்களை சொல்லி கொடுக்குறவங்க உலகத்திலேயே அது மட்டும்தான் கரெக்ட், மற்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி சொல்லி கொடுக்கறது தப்பு.
தயவு செய்து சொல்றேன், அது தப்பு. மதம் சார்ந்த நூல்களை சொல்ற போது இப்படி இந்த மதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இது நம்ம மதம், நீ மற்ற மதத்தினுடைய நூல்களையும் எடுத்துப்பாரு, அவங்க என்ன சொல்றாங்கிறத யோசி, உன்னுடைய அறிவை பயன்படுத்தி எது நல்லது கெட்டதுன்னு நீயே ஒரு தீர்மானத்துக்கு வா அப்படின்னு சிந்திக்கிற பழக்கத்துக்கு பிள்ளைகளை வளர்க்கணும். நீ முடிவு பண்ணு அப்படின்னு சிந்திக்கிற பழக்கத்துக்கு பிள்ளைகளை வளர்க்கணும். நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது இல்லாட்டி என்போர்ஸ் பண்றது, திணிக்கிறது இருக்கு பாருங்க, அது நல்ல வகையான ஒரு பழக்கம் இல்லை. மன்னிச்சுக்கங்க, நான் எந்த தனிப்பட்ட மதத்தையும் சொல்லல. எல்லா மத குருமார்களும் இளம் பிள்ளைகளை குறிவைத்து அவர்களை சிந்திக்க முடியாதவர்கள் ஆக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களே ஒழிய அவர்கள் அறிவாளியாவதற்கு சொந்தமாய் சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவது இல்லை. நம்ம சொன்ன உடனே கோவப்பட்டுருவோம், ஒரு விஷயத்துல கோவப்பட்டுருவோம். ஆனா ஆழமா சிந்திச்சாதான் அதுல என்ன உண்மை என்ன பொய்ங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஒண்ணு இல்லைங்க, பழனிக்கு கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. ஒண்ணு நம்ம ஊர்ல இருக்கிற 4 பேர் சொல்றோம், ஆகம விதிப்படி அந்த கும்பாபிஷேகம் நடக்கல, ஆகம விதிக்கு மீறலாம்னு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, பழனி கோயில் பிரதிஷ்டையே சித்தர்களால் பண்ணப்பட்டது. அங்க இருக்கிற முருகனுடைய பேரே சித்தர்நாதன், சித்தநாதன் அப்படின்னு பேரு. அவருக்கு வேல் மயில் கிடையாது, தண்டாயுதத்தை ஊனி இருக்கிற தண்டபாணி, கௌபீனம் கட்டி இருக்கிற துறவி, அவர் ஒரு சித்தர். சித்தருக்கு ஆகம பிரதிஷ்டை கிடையாது. சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டா சித்தர்கள் பிரதிஷ்டைக்கு ஆகமமே கிடையாது. எவன் படிச்சான்? நீங்களா போய் ஒரு கோயிலை கட்டி அதுல நீங்க பிரதிஷ்டை பண்ணியிருந்தீங்கன்னா, தனி மனிதன் ஒரு கோயிலை கட்டி பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு ஆகமம் ரூல் செல்லுபடி ஆகும். சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுக்கும் சமாதி கோயில்களுக்கும் ஆகமம் செல்லுபடி ஆகாது. எவனாவது கவலைப்பட்டானா? இதை பத்தி தனக்கு பேச தகுதி இருக்குன்னு யோசிச்சானா? அவனுக்கு என்ன தெரியும் அதை பத்தி? அதை பத்தி அவன் கவலைப்படவே இல்லை. இது ஆகமத்துக்கு விரோதம், இது ஆகமத்துக்கு விரோதம், ஆகமத்துக்கு விரோதம். நீ எத்தனை ஆகமம் படிச்ச? ஒரு ஆகமத்தையாவது முழுசா படிச்சு படிச்சு காட்டுறாங்க. நீ முழுசா படிச்சு காட்டிட்டு பாப்போம். அப்ப என்ன அர்த்தம்? என்ன வேணாலும் பேசுறது, தெரியுதா தெரியலையா, படிச்சமா படிக்கலையா, அதை பத்தி கவலைப்படாம பேசுறது, சென்சேஷனல், அப்படியே உணர்ச்சியை தூண்டணும் அப்படின்னு நினைக்கிறது. மன்னிச்சுக்கங்க, நமக்கு விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. சயின்டிபிக்கா மரபுப்படி சொல்லப்பட்ட நல்ல விஷயம் எது, தீய விஷயம் எதுன்னு அதை எடுத்து படிக்கிறதுக்கு நம்ம முதல்ல பழகணும். சார், சில விஷயங்கள் சொன்னா கான்ட்ரவர்சி ஆகுது, ஆனா புரிஞ்சுக்கணும். கான்ட்ரவர்சி ஆகுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பயஸ்ட் திங்கிங். திங்க் பண்ணும் போதே பயஸ்டா திங்க் பண்ணா அது கான்ட்ரவர்சி ஆகும். எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை நான் நிதானமா கவனிக்கணும். இப்போ திருப்பூர் குமரன் கொடி எடுத்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல தவறு. இன்னைக்கு கொடி எடுத்ததுதான் ஒரு மனிதனுடைய சரியான இந்திய தேச பக்திக்கு அடையாளம்.
செயலை கொண்டு முடிவு செய்ய முடியாது, காலத்தின் சூழலை கொண்டு செயலை தீர்மானிக்க வேண்டி இருக்கிறது. பிரிட்டிஷ் காலத்துல எது தப்போ அது இந்த காலத்துல பெருமைக்கு உரிய ஒன்று. நான் தேச கொடியை குத்திட்டு போறேன் இல்லையா? அப்போ திருப்பூர் குமரனுடைய செயல் தவறு அப்படின்னு விமர்சிக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் தவறு, இந்த காலகட்டத்தில் அது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். காலத்தை பொறுத்து கருத்தின் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இந்த யோசனையே நமக்கு இல்லாம ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி அதனால சொன்னதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த காலத்துல சொல்லிட்டாங்க, அந்த காலத்துல சொல்லிட்டாங்க, அந்த காலத்துல சொல்லிட்டாங்க அப்படின்னா காலத்தை பொறுத்ததல்ல, மாற்று சிந்தனைகளை பொறுத்து உலகம் மாறுகிறது. கல்வி அறிவாக மாறுகிற போது, படித்த படிப்பு கல்வியாகி கல்வி அறிவாக மாறுகிற போது மாற்றங்கள் நிகழ்வது என்பது தவிர்க்க முடியாதது.